ஆயிரத்துக்கும் அதிகமான யூஎஸ் எய்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறவங்கள நீங்கள் லீவில் விட்டதோ இல்லை அவங்கள வேலையை விட்டு தூக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் சரியான விஷயம் கிடையாது. இதுக்கு டெம்பரரியாக ஹால்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க அமெரிக்காவில். அமெரிக்காவில் யூஎஸ் எய்டு இதை பற்றியான டீட்டெயில்டு காணொலி தமிழ் பட்சத்தில் ஆல்ரெடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி டூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. காரணம் இருக்குது, அதில் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான செய்திகள் நம்ம சொல்லியிருக்கோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இப்போ அமெரிக்காவில் வந்திருக்கக்கூடிய புதிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ், அதை தடுப்பதற்கும் அதை எப்படியாவது எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் நடக்கக்கூடிய லீகல் பேட்டில்ஸ் தான். இதில் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உலக அரசியலில் பெரும் மாற்றங்களை நம்மளால் எதிர்பார்க்க முடியும். இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அடுத்த வாரம் ஜெலன்ஸ்கி அவர்கள் கூட பேசப்போதா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் ஜெலன்ஸ்கி அவர்கள் கூட மட்டும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினா சரியாக இருக்குமா, புட்டின் அவர்கள் கூட பேச வேண்டாமா அப்படிங்கிற கேள்விக்கு ஆல்ரெடி புட்டின் அவர்களும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானதை இங்கே நாம் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, அப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் கூட பேச போறாரே, இதனால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு மேக்சிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுக்க போறாரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இப்போதைக்கு இந்த யுத்தத்தை நிப்பாட்டு, அப்படி இல்லைன்னா பெரிய சிக்கல் உனக்கு வரும், என்ன செய்ய போறியோ முடிவெடுத்துக்கோ அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மேக்சிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற இந்த ஸ்ட்ராட்டஜியை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எதிராக மட்டும்தான் கொடுத்துருக்காரான்னு பார்த்தா கிடையாது. போன ஆட்சியின் போது, போன அதிபராக இருந்தபோது அவர் இந்த மேக்சிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தினார். இதே ஸ்ட்ராட்டஜி தான் நார்த் கொரியாவுக்கு எதிராக பயன்படுத்தினார். இதே ஸ்ட்ராட்டஜி தான் சீனாவுக்கு எதிராக பயன்படுத்தினார். இப்போ அதை அப்படியே டைவர்ட் பண்ணி இந்த மூன்று நாடுகளையும் கொஞ்சம் சாந்தமாக டீல் பண்ணக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மேக்சிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற இந்த ஸ்ட்ராட்டஜியை நேரடியாக உக்ரைனுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், பாலஸ்தீனம் காசாவுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அடுத்ததாக மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளுக்கு பயன்படுத்தி வருகிறார். இது எல்லாமே அவருடைய ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தான். இதில் என்ன விக்கி பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசிக்காகவே ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவர் பியூர் அண்ட் பியூர் ஒரு பிஸ்னஸ் மேன் தான். ஒரு பிஸ்னஸை நம்ம எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், நமக்கு என்ன தேவை இருக்குது, அவங்களுக்கு என்ன நீடு இருக்குது அப்படிங்கிறத யோசிப்போம். ஸோ நம்ம தேவையை அவங்களுடைய, அதாவது நம்ம யார்கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்க போகிறோமோ அவங்களுக்கு என்ன தேவை, பத்து ரூபா கொடுத்தா அந்த பொருள் கிடைக்குமா, அந்த பொருளை நாம் ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு விற்க முடியுமா, இதுதான் ஒரு பிஸ்னஸ் மேன் யோசிப்பான். ஸோ அவங்களுடைய தேவையும் நமக்கான தேவையும் லிங்க் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெத்தடாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம் ப்ரெஷர் தான். கனடாவுக்கு என்ன நீடு இருக்குது, கனடாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அமெரிக்கா கூட தான் அந்த பிஸ்னஸ் நடந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா அது கனடாவுக்கு பெரிய இழப்பாக இருக்கும். நேராக இந்த பக்கமாக அமெரிக்காவுக்கு பெரிய சிக்கல் கனடாவினுடைய பார்டர் வழியாக வந்துட்டு இருக்கு. ஒரு மேக்ஸிமம் ப்ரெஷரை கொடுப்போம், இருபத்தஞ்சி சதவீதம் உன்னுடைய பொருளுக்கு நான் டேரிஃப் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே கனடா துடி துடித்து என்ன சொல்கிறாங்க, நான் பார்டரை கண்ட்ரோல் பண்ணுறேன், அதன் வழியாக இனிமேல் போதைப் பொருள் வராது, அதில் அதன் வழியாக இனிமேல் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வரமாட்டாங்க, நீ என்னுடைய பொருளுக்கு தடை விதிக்காதே, டேரிஃப் போடாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கத்தி யூஸ் பண்ணாமல், புல்லட் யூஸ் பண்ணாமல், பெரிய அளவில் எந்த விதமான யுத்தமும் யூஸ் பண்ணாமல் அவருடைய பார்டரை செக்யூர் பண்ணிட்டார். அதுவும் அவர் காசை வச்சா கிடையாது, அடுத்தவன் காசை வச்சு. கனடா இப்போ அந்த பார்டரை செக்யூர் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா அதில் ஒரு பங்கு கூட கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா கனடாவுக்கு அந்த பிஸ்னஸ் நடந்தே ஆகணும். ஸோ இந்த மாதிரி அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் பலவிதமான பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத அவர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதில் அடுத்ததாக வீழக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்லிக்கோங்க, அது மெக்சிகோ, அப்படி இல்லைன்னா ஈரானாக தான் இருக்கும். இப்போ சீனா மற்றும் வடகொரியா போன்ற நாடுகளை சும்மா விட்டுட்டாரான்னு கேட்டால் ஒரு வருடத்தில் அவர் அதிபராக பதவியேற்ற ஒரு வருடத்தில் இந்த இரண்டு நாடுகளையும் பிடிச்சிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி அவர் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. அதற்காக அவருடைய முடிவுகள் எல்லாமே இருக்குது. அதில் யுஎஸ் எய்ட் அப்படிங்கிறதும் தேவையில்லாமல் நம்முடைய வரி பணம் பல நாடுகளுக்கு, நூறுக்கும் அதிகமான நாடுகளுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தடுப்பதற்கான முயற்சிகளும் இப்போது அவருக்கே பேக் ஃபயர் ஆகிற மாதிரி நிறைய லீகல் பேட்டில்ஸ் அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. சொல்லப்போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உலக அரசியல் ஓடிட்டு இருக்கு. அதற்கு தமிழ் பொக்கிஷத்தினுடைய Trump two point zero playlist அப்படிங்கிறதே சாட்சி என்பதை மறுக்கவே முடியாது. பிரின்ஸ் ஹாரி அவர்களை நாடு கடத்துவீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு அதெல்லாம் இல்லைப்பா, ஆல்ரெடி அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இப்போ ஏன் நாம புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். கரேபியன் சீல இன்னைக்கு ரிக்டர் அளவுகோல கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஆறாக பதிவு செய்யப்பட்டிருந்தது ஒரு நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்தது, பின் அது வாபஸ் வாங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ எல்லா இடங்களிலும், அதாவது இந்த நிலநடுக்கம் வரக்கூடிய ஏரியாக்கள் எல்லாமே நிலநடுக்கம் வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் என்ன, ரிக்டர் அளவுகோல் ஏழு புள்ளி ஆறு வந்தாலும் சுனாமி வர்றது கிடையாது. ஆறு புள்ளி வந்த இடத்துல சுனாமி வந்த சரித்திரங்களும் இருக்கின்றன. அப்போ இயற்கையை மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டால் அது ஒரு சவாலான விஷயம்தான். சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதுதான் அப்ரஹாம் அக்கார்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நூறு வருடங்கள், இந்த நூற்றாண்டில் மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம் தான் அப்ரஹாம் அக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்றதை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் போன அதிபராக இருந்தபோது சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு சவுதி அரேபியாவும் இஸ்ரேலும் எதிரெதிர் துருவத்தில் இருந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள். அப்படி இரண்டு பேரையும் ஒன்றா மாற்றினாரு. ஆனால் இப்போ அதே ஒரு அப்ரஹாம் அக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது சுக்குநூறாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி சாத்தியம் என்று கேட்டால், எப்போ காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் பேர் ஜோர்டானுக்கு போயிருங்க, கொஞ்சம் பேர் எகிப்துக்கு போயிருங்கிற அந்த ஒரு ஐடியாவை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாலும் அதற்கு மூளையாக செயல்பட்டது இரண்டு பேர். ஒன்று நெத்தன்யாகு அவர்கள், இன்னொன்று டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய மருமகன் குஷனர் அவர்கள். அப்போ இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல வச்சாங்க. எத்தனை கிளென்சிங் அப்படிங்கிறத பற்றிலாம் விலாவரியாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து ஓகே அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாட்டை நீங்கள் எப்படி உருவாக்குவீங்க, இந்த ஒரு கேள்வியை நெத்தன்யாகு அவர்களிடம் கேட்கிறார்கள். அதற்கு நெத்தன்யாகு அவர்கள் சொல்கிறாங்க, சவுதி அரேபியா இப்போ ஓகே சொல்கிறாங்கல்ல, பேசாமல் பாலஸ்தீனியர்கள் அங்கே குடியேறி பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாட்டை சவுதி அரேபியாவில் உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறார். இதற்கு சவுதி அரேபியா கடுமையான எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். எங்கள் நாட்டுக்குள்ளேயே வந்து ஒரு பார்டரை கிரியேட் பண்ணி அதை இன்னொரு நாடாக சொல்லணும்னு சொல்றியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல்கிட்ட கேட்குறாங்க. என்னையா நீ தானே அவங்களுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்க, அப்போ நீயே ஒரு நாடை உருவாக்கி கூட அப்படின்னு சொல்லி மறுபடியும் நெத்தன்யாகு அவர்கள் சொல்கிறாரு. இது அரபுலக நாடுகள் இஸ்ரேல் அப்படிங்கிற இந்த இரண்டு பெரிய எதிரிகள் இருக்காங்கல்ல, இவங்களுக்குள்ள அடுத்த புகைச்சலாக மாறி இருக்கு. இப்போ சவுதி அரேபியாவுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட அரபுலக நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சரியான தருணமாக பார்க்கக்கூடிய ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ வாங்க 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 அரபுலக நாடுகள், இஸ்லாம் நாடுகள் உடனடியாக ஒரு மீட்டிங்கை போடுங்க. நெத்தன்யாகு அவர்கள் வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்காரு, அவங்களுக்கு சாதகமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு, செஞ்சிட்டு இருக்காரு. நாம இதில் முயற்சி பண்ணி இதை தடுக்கலைன்னா அடுத்ததாக நம்முடைய நாடுகள் அழிக்கப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஈரான் ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்க்கு அழைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த எமர்ஜென்சி மீட்டிங் நடக்குமான்னு கேட்டால் ஈரான் கூப்பிட்டுருக்கிறதுனால நடக்க வாய்ப்புகள் கிடையாது. ஒருவேளை இதை துருக்கியோ இல்லாட்டி சவுதி அரேபியாவோ மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து அவங்க கூப்பிட்டுருந்தாங்கன்னா இது பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கும். ஏன்னா ஈரானை வளர்த்து விட்டால் கண்டிப்பாக அது அரபுலக நாடுகளுக்கு சிக்கலாகத்தான் முடியும் அப்படிங்கிறது அரபுலக நாடுகளுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல அரபுலக நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு நாடுகள் நான் தான் உன்னுடைய தலைவன் அப்படிங்கிறத சண்டை போடக்கூடிய நாடுகள். ஒன்று சவுதி அரேபியா, இன்னொன்று துருக்கி. அப்போ இந்த இரண்டு பேரும் தான் அரபுலக நாடுகளில், இஸ்லாம் நாடுகளில் அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய நாடுகள். மூணாவதாக ஒரு நாடு இருக்குது, பெர்ஷியன் கல்ஃப்லேருந்து இப்போ ரிமைனிங்காக இருக்கக்கூடிய ஈரான் இருக்குன்னு நம்ம நினச்சா கூட ஈரானுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் மேற்குலக நாடுகள் வழியாக இருக்குது. அதுவும் அரபுலக நாடுகளே இல்லாத ஒரு தைரியத்தை ஈரான் எப்போதுமே காண்பித்து வருவார்கள். அணு ஆயுதமாக இருக்கட்டும், இன்றைக்கி கூட பாருங்களேன், இன்றைக்கி ஏகப்பட்ட இனாக்ரேஷனை செஞ்சுருக்காங்க ஈரான். ஒரு செய்தியாகவே வெளிவந்திருக்கு. அந்த இனாக்ரேஷன்லாம் என்ன நினைக்கிறீங்க? அணு ஆயுதம் இல்லாட்டி நியூக் சம்பந்தமான பல டெக்னாலஜி ஓரியன்டாக இருக்கக்கூடிய இனாக்ரேஷன்ஸ். அப்போ இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம் பாருங்கள், நாங்கள் எங்களுடைய வேலையை கனக்கச்சிதமாக செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுல தெளிவாக இருக்காங்க ஈரான். அப்போ ஈரான் கூட பேச்சுவார்த்தை ஈடுபட போகிறீங்களா அமெரிக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறோம். அப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் தயாரா ஈரான் அப்படின்னு கேட்டால் நாங்கள் தயார், பட் மேக்ஸிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை மறுபடியும் எங்ககிட்ட யூஸ் பண்ணாதீங்க. எங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையில் அமெரிக்காவுக்கு என்ன அவங்களுக்கு தேவையானது நடக்குமோ அதை வச்சு மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அமெரிக்காவினுடைய தேவைக்காக மட்டும் எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா லிபியாவில் இதே மாதிரி அமெரிக்கா டிஸ்கஷன் போய், அதுவும் கடாஃபி அவர்களுடன் அவங்க டிஸ்கஷன் போய் இப்போ லிபியாவில் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் இந்த மேக்ஸிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற அந்த டிஸ்கஷனுக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. லிபியா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம லெபனனை பற்றியும் பார்த்தாக வேண்டும். கிட்டத்தட்ட லெபனனில் இரண்டு வருடங்கள் அரசாங்கமே கிடையாது, ஒரு கேர்டேக்கர் அரசாங்கம் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு அதில் ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கிறது. அந்த அரசாங்கம் கிட்ட ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு எம்பிஸ் எல்லாருமே சேர்ந்து அரசாங்கத்தை அமைத்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனை நாட்களுக்கு அந்த அரசாங்கம் அங்கே இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. பட் அமெரிக்கா, அமெரிக்காவை சார்ந்திருக்கக்கூடிய தூதரகம் எல்லாருமே இதற்கு வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக பொருளாதார தடையை விதித்தது அமெரிக்கா. அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே நிப்பாட்டினாங்க டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இது ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சவுத் ஆப்பிரிக்கா என்ன செஞ்சாங்க? ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களுடைய வழக்கை கொண்டு போட்டாங்க.
எப்பா இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை மற்றும் வார் கிரைம், அவங்க போர்க்குற்றங்களை செய்து வருகிறார்கள், எனவே அவங்களுக்கு எதிராக நீ என்ன செய்யணும், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு வழக்கை தொடர்ந்து அதற்கான தீர்ப்பை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டும் அந்த வழக்கை எடுத்து நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்திருந்தாங்க. இது ஒரு பெரும் பேசு பொருளாக மாறிச்சு. இப்போ இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை சாங்ஷன் பண்ணிட்டாரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அதே நேரத்தில் நீ எப்படி இஸ்ரேலுக்கு எதிராக வழக்கை தொடரலாம், இந்த உனக்கு எதிராகவும் பொருளாதார தடை அப்படின்னு சொல்லி தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக அடுத்ததாக ஒரு மேக்ஸிமம் ப்ரெஷர் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். வடகொரியாவினுடைய அதிபர் கிம் அவர்கள் இப்போது அவங்களுடைய அணு ஆயுத படைக்கு நீங்கள் தயாராகுங்கப்பா, அமெரிக்கா எந்நேரம் வேணாலும் நம்ம பக்கம் திரும்பலாம், நம்ம லேஸ்பட்ட நேரமாக அப்படியே யோசிச்சு விட்டுறக்கூடாது, தயாராகவே இருந்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். சதர்ன் மெக்சிகோவில் இன்னைக்கு ஒரு பேருந்துடன் ட்ரக்கு மோதியதில் நாற்பத்தி ஒரு நபர்கள் பலியானதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது ஒரு கொடூர விபத்து என்றால் மிகையல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பேருந்து கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதறுகிறது. டிக்டாக் ஜங்கீஸ் அப்படின்னு சொல்ற ஒரு புதிய குரூப் உருவாயிருக்கு அமெரிக்காவில். டிக்டாக்கால் நாங்கள் வாழ்க்கையில் மேம்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களை விட டிக்டாக்கு அடிமையாகி இருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஏராளம். அந்த மாதிரி வாழ்க்கையை தொலைத்து டிக்டாக் இனிமேல் வேண்டாம், அதை எப்படியாவது வித்துருங்க, பேன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய டிக்டாக் ஜங்கீஸ் தான் இப்போ பெரிய அளவில் நிறைய எக்ஸ் வலைதளத்திலாம் டிக்டாக் ஜங்கீஸை பற்றியான செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நெட்சரீம் காரிடார்லேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் அவங்களுடைய இராணுவ வீரர்களை விலக்கி வருகிறார்கள். ஃபேஸ் ஒன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து வருவதாலும் அதே மாதிரி ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப்பிங் அப்படிங்கிறதுல எந்த இடர்பாடுகளும் இல்லாததுனாலும் இன்னைக்கு கூட மூன்று நபர்களை அறிவித்திருக்கிறார்கள் ஹமாஸ், நாங்கள் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறோன்னு. ஸோ நெட்சரீம் காரிடோர்லேருந்து எங்களுடைய ராணுவ வீரர்களை விலக்குகிறோம் என்கிற தகவலை கொடுத்திருக்கிறது இஸ்ரேல். ஸோ இதுவரையிலும் ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருப்பீங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் உங்கள் மைண்டுக்கு வந்திருக்கும், நிறைய ஐடியாஸ் உங்கள் மைண்டுக்கு வந்திருக்கும். இப்போ இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் ப்ளஸ் உங்களுடைய லைக் எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். அதை நீங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.